நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். நம்ம தினம் ஒரு மூலிகையை பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். நிறைய பேருக்கு பரிச்சயமான ரொம்ப நெருக்கமான ஒரு மூலிகை. சின்ன வயசில் நாமெல்லாம் கூட அந்த மூலிகையை ரொம்ப நெருக்கத்தில் பார்த்துருப்போம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, தொட்டார் சினுங்கி, அதுதான் அதனுடைய பேர். ரொம்ப உயிரோட்டமான ஒரு மூலிகை இது. நம்ம மூலிகைகளே பார்த்திங்கன்னா ராஜ மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்குது. சித்த மருத்துவத்துலேயும் சரி, யுனானி, ஆயுர்வேதிக்கு, இந்த மாதிரி எல்லா மருத்துவத்துலேயுமே மிகப்பெரிய பங்காற்றக்கூடியது தான் இந்த தொட்டார் சினுங்கி. இதனுடைய பயன்பாடுகள் ரொம்ப ஏராளமானதுங்க. நம்ம அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிய வரும். இது ஏன் உயிரோட்டமான மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது பார்த்திங்கன்னா மற்ற மூலிகைகள் பார்த்திங்கன்னா தொடு உணர்வை ரொம்ப அனிச்சையாக காட்டும். ஆனால் இது நேரடியாகவே காட்டும். இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ நான் இது பார்க்குறேங்க, தொட்டேன், உடனே சுருங்கிடுச்சு பாருங்கள். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னு சொன்னாங்க கேட்டாக்கா, ஆன்மீக ரீதியாக இதில் இன்னொரு விளக்கங்கள் உண்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகையை பார்த்திங்கன்னா தினம் இது மாதிரி தொட்டுட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், தினம் காலையில் எழுந்து தூங்கி எழுந்த உடனே முகங்கால அலம்பிட்டு இது மாதிரி தொட்டிங்க அப்படின்னு சொன்னாவே பார்த்திங்கனாக்கா, தொட்டு தினம் அது மாதிரி ஒரு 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 முறை நீங்கள் தொட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய will power, அதாவது ஆறான்னு சொல்லக்கூடிய அந்த உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்டமானது பிரகாசிக்கும், உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. சரி, மருத்துவ ரீதியாக இது என்ன மாதிரியான பயன்களை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூல நோயாளிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா காலையில் தூங்கி எழுந்தோடனே போயிட்டு பாத்ரூம் போனோன்னாவே பயம் வந்துடும். இந்த மூல நோயாளிகளுக்கு தெரியும். அதில் நிறைய ரத்த மூலம், வெளி மூலம், உள் மூலம், சீழ் மூலம், கந்த மூலம், இந்த மாதிரி மூலம் எது சம்மந்தமான மூலமாக இருந்தாலுமே கூட. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த குதமே பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். அதுக்கு எண்ணெயோடு தான் பாத்ரூம்க்கே போவாங்க. அந்த மாதிரியான மூல நோயாளிகள் இந்த தொட்டார்ச்சினிங்கி மூலிகையை பறித்து இதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால், எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த தொட்டார்ச்சினிங்கி மூலிகையை பறித்து இதை காய வச்சு பொடி செஞ்சு வெண்ணெய் அல்லது நெய்யில் குழச்சி மருத்துவருடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு அந்த நோயினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மருத்துவர்கிட்ட காண்பித்து அவருடைய ஆலோசனைப்படி இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு 10 நாட்களில் முழுமையாக சுத்தமாக நிம்மதியாக சாப்பிட்டு அழகாக தூங்குற அளவுக்கான ஒரு அற்புதமான ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியதுதான் இந்த தொட்டார்ச்சினிங்கி. இது அது மட்டும் செய்யாதுங்க, இதில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பால் உணர்வை தூண்டக்கூடியது.
ஆண் பெண் இருபாலருக்குமே. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரியான நபர்களுக்கும் கூட இந்த தொட்டார்ச்சினுங்கி அவங்களுடைய பால் உணர்வை தூண்டி திருமணத்திற்கான பந்தத்தையும் ஆசையும் தூண்டக்கூடியது இது. அதுபோல் பெண்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா தாம்பத்திய உறவில் வந்து அதிகமான ஒரு நாட்டம் இருக்காது. அந்த மாதிரியான நாட்டமின்மை காரணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து இது நிச்சயமாக வந்து அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. இது வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தாம்பத்திய உறவில் அதீதமான நாட்டம் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து அந்த விந்தானது வந்து நீர்த்து போயிருக்கும். அந்த மாதிரியான நீர்த்து போயிருக்கக்கூடிய விந்து அணுக்கள் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வீரியம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரியான, அதாவது கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கருத்தரிப்பு மையங்களில் வரக்கூடிய ஃபால்ட்டு பிரச்சனைகள் இதுதான். இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம் இந்த தொட்டார்ச்சினுங்கி. இந்த தொட்டார்ச்சினுங்கி இலையை பறித்து காய வச்சு, நிழல்லே காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழல்லே காய வச்சு இதை அப்படியே பொடி செஞ்சு டெய்லி காலையில் மாலை, காலை மாலை 2 வேளை மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமான பலன்களை இது உங்களுக்கு கொடுக்கும். அதுபோல் இது வந்து பார்த்திங்கன்னா வலி வீக்கம், நிறைய வந்து பார்த்திங்கன்னா வீக்கம் ஏற்பட்டு போயிடும். அடிபட்ட இடத்துங்கள வீக்கம் வர்றது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலினால் கூட மூட்டுகள் எல்லாம் வந்து வீக்கம் ஏற்படும். இந்த மாதிரியான வீக்கங்கள் ரொம்ப வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் வேலை செஞ்சுட்டு முடிச்சுட்டு வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா டயர்டாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் அந்த டயர்டு, அந்த வலி வேதனை காரணமாகவே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்கா வேலைக்கே வந்து லீவ் போடுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட வந்து இது மருத்துவருடைய ஆலோசனைப்படி பொடி செஞ்சு தினம் காலை மாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ரொம்ப அந்த தொய்வாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்காது. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வீரிய விருத்திலிருந்து உடல் தேஜஸ் வரைக்குமே வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியது. இது வந்து இன்னும் பல ஜாலங்களை காட்டக்கூடியது. அதாவது வந்து மாந்திரிகத்தில் கூட வந்து ரொம்ப அதிகமாக இதை பயன்படுத்துகிறாங்க. சிறப்பான பலன்களை கொண்டது. அதுபோல் இதனுடைய பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலன்களை கொண்டது இது. இதை தொடர்ந்து வந்து நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனைப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் பல நன்மைகள் உங்களுக்கு இதன் மூலமாக வந்து கிடைக்கப்பெறும். அதுபோல் வந்து இதை வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து வீட்டில் இது எந்த அளவுக்கு படருதோ அது அதிகம் பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா பாருங்களேன், இந்த இடம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு தொட்டி வச்சு இதை வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக பெருகும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இது இருக்கக்கூடிய இடத்துல வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்கும், பணம் காசு பெருசாக வளரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மூலிகையை வந்து இன்னும் இதை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு அதி அற்புதமான நல்ல பல பலன்களை தரக்கூடியது தான் இந்த தொட்டார் சினுங்கி. மூல நோயாளிகளுக்கும் சரும நோயாளிகளுக்கும் ஆண்மை குறைவாக இருக்கிறவங்களுக்கும் தாம்பத்திய உறவில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் சினை முட்டை கருமுட்டை இதெல்லாம் வந்து உற்பத்தி இல்லாமல் இருக்கிறவங்க அல்லது அந்த சினை முட்டையில் வந்து உயிரற்ற தன்மைன்னு சொல்லுவாங்க, வீரியம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இது மாதிரியான பெண்களுக்கும் சரி, நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பல சிறப்புகள் வாய்ந்தது. அத்தனையும் சரி செய்யக்கூடிய பல சிறப்புகளை கொண்டது தான் இந்த தொட்டார்ச்சினுங்கி. நிச்சயமாக இதை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பலன்களை கொண்டது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருபாலருக்குமே வந்து தாம்பத்தியத்தில் மிக சிறப்பான பல பலன்களை தரக்கூடியது தான் இந்த தொட்டார்ச்சினுங்கி. இதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதனா சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இது சம்மந்தமாக நீங்கள் வந்து இன்னும் அதிகமாகவும் தெரிஞ்சிக்க முடியும். இதுபோல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம Sweet AMMU சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நாம் இதுபோல் இன்னும் பல வீடியோக்களை வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுப்போம். இந்த மாதிரியான மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் இதே போல் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் அற்புதமான ஒரு மூலிகையோடு மறுபடியும் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.